அந்த பொடி வகைகளில் வந்து நம்ம வந்து இந்த 10 நாளும் புண்ணியாஜனம் வரைக்கும் இந்த அங்காய பொடியை போட்டுன்னு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் புண்ணியாஜனம் கழிஞ்சிட்டு என்னன்னா இந்த முருங்கை இலை பொடி ஒன்று பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு அது போட்டுக்கலாம், ஒரு நாளைக்கு மிளகு ஜீரா பொடி, ஒரு நாளைக்கு வந்து இந்த அங்காய பொடி, அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஒரு காலையில் ஒரு வேளைக்கு ஒன்றுன்னா ராத்திரி ஒரு வேளைக்கு ஒன்று போட்டுக்கலாம். இந்த முருங்கை இலை பொடியெல்லாம் காலம்பரையே போட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து டாக்டர் சேர்த்துக்கலான்னு சொல்கிறா. என்ன அதாவது உடம்பை பொறுத்து இருக்கு. அது ஒரு ட்ரிப் சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி, அதாவது அதை கறியாக வதக்கலாம், இல்லை கூட்டாவும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் புண்ணியாஜனத்துக்கு அப்புறம் தான் அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கணும். மட்டா கீரை வகைகள்லாம் அப்போதான் துளி துளி மட்டா விட்டுண்டு சாப்பிடணும். அது உடம்புக்கு ஒத்துக்கிறதா பார்க்கணும், இல்லாட்டா குழந்தைக்கும் மோஷன் போகும். அதெல்லாம் பார்த்து பார்த்து கீரை வகையெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த பொடின்னும் போது நம்ம மட்டா தானே போட்டுக்க போகிறோம், அதனால இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கை இலை பொடிக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்றேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் தான் கிடைச்சது. இப்போ முருங்கை இலையே கிடைக்கல, என்னமோ ஒரே பழுப்பா இருக்கு. அதனால சும்மா ஒரு கைப்பிடி தான் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு பாருங்க ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் தான், கோழி குண்டு அளவு தான் பாருங்க. அவ்வளோண்டு புளி, மட்டா பெருங்காயம், ஒரே ஒரு மிளகா, வத்த மிளகா. அப்புறம் பருப்பு பார்த்தாக்க நான் என்ன பண்ண போறேன், 1 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, அப்புறம் 4 மிளகு. இது ஒரு மிளகா போட்டுக்கிறோம், அதில் சும்மா ஒரு 10-12 மிளகா போட்டுட்டா போதும். அப்புறம் அதே மாதிரி தனியாவும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டா மணமா இருக்கு. அந்த பொடி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு மணமா இருக்கு. இந்த அளவுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு ட்ரிப் பண்ணி பாருங்க, இது 2 வேளை 3 வேளை சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா மறுபடியும் அரைச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷா புள்ள பெத்தாளுக்கு ஃப்ரெஷ்ஷா போடுறது தான் வழக்கம். அப்புறம் இந்த ஜீரகத்தை வறுக்க கூடாது, பச்சையா கொஞ்சம் அரைக்கும் போது, பொடி அரைக்கும் போது அதில் போடணும். இதுலயே பூண்டு பிடிக்கிறவா ஒரு 2 பல்லு பூ, நான் இன்னைக்கு வைக்கல இப்போ, பூண்டு பல்லு பூண்டு வாசனை பிடிக்கிறவா வந்து என்ன பண்ணா ஒரு 2-3 பல்லு போதும், இந்த அளவுக்கு சொல்றேன். அதையும் வதக்கி எடுத்துட்டு அதோட போட்டு அரைச்சுக்கலாம். இப்ப பாருங்க, இதை வறுக்கிறத காட்டுறேன். இதுக்கு மட்டா ஒரு 1/4 ஸ்பூன் ஃபர்ஸ்ட் விட்டுப்போம். விட்டுண்டு அதுல வந்து இந்த பெருங்காயம், அப்புறம் இந்த புளியும் வறுத்துக்கணும். அதை பிச்சு பிச்சு போட்டுருங்கோ. அப்புறம் இந்த துவரம் பருப்பு, இந்த எண்ணெயே போதும், ரொம்ப வேண்டாம். மட்டா 4 உளுத்தம் பருப்பு. பொதுவாக பருப்பு ரொம்ப சேர்க்க மாட்டோம் தான், ஆனால் இது வந்து கொஞ்சம் தானே உங்களுக்கு. இப்போ வேக விட்டு சாம்பார் ரசத்தெல்லாம் போடுறதை விட இது கம்மி குவான்டிட்டி தானே பருப்பு சேர்ப்போம் இல்லையா, அதனால இது போட்டுக்கலாம், அந்த அளவு போட்டுக்கலாம். ஒரு 4 மிளகு, ரொம்ப வேண்டாம். ஒரு மிளகா வத்தல் ஒன்னேன்னு. அப்புறம் வாசனைக்காக இது பாருங்க, இவ்வளோதான், 1/4 ஸ்பூன் தனியா போதும் இந்த அளவுக்கு பண்ற கீரைக்கு. இப்ப பாருங்க, இது வறுபட்டு எடுத்தோம், இது போதும், இதை எடுத்துடலாம்.
இதில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் இந்த இலை, இதுக்கு எண்ணெயே வேண்டாம், வெறுமனையே பரட்டிடுவோம். இதை வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து காய வச்சுடுங்க. சும்மா ஒரு பேப்பர்லையோ அல்லது வந்து ஒரு துணியிலையோ போட்டு அந்த ஈரெல்லாம் வத்திடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெறும் வாணலியில் இதை வறுத்துண்டுருவோம். சின்னதாக ஃப்ளேம் வச்சுப்போம், போதும். இந்த சூட்லேயே இன்னும் வந்து அது வந்து நல்லா இதுவாகிடும். இப்போ பாருங்க, இதில் பச்சையாக அதுக்கு தகுந்த அளவு இந்த அளவு போட்டால் போதும். ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். நிறைய பண்ணும்போது நிறைய போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தகுந்த மட்டா உப்பு, உப்பு கூட வறுக்கணும், வறுத்துட்டு தான் போடணும். இப்போ இதை அரைச்சி காட்டுறேன் பாருங்க ஒரு நிமிஷம். இப்போ பாருங்க, இதை பொடிச்சுன்னு வந்தேன்னா இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி இதுவாகணும், பொடியாகணும் இலையெல்லாம். இப்போ அதை வந்து அதில் போட்டு ஒரு சுத்த விட வேண்டியதுதான். நீ கம்மியாக இருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. முருங்கை இலைய பொடி ரெடியாக எடுத்து நல்லா அந்த ஜீரகம் தனியாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா வாசனை. இதை சும்மா ஒரு 2 வாய், 2 உருண்டை 3 உருண்டை நல்லா நெய்யை விட்டுண்டு நல்லெண்ணெய் விட்டுண்டு ரெண்டும் கலந்து விட்டுக்கலாம். இல்லை நல்லெண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம், இல்லை நெய்யை மட்டும் விட்டுக்கலாம். விட்டு ஒரு 2-3 உருண்டை சாதம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரசம் சாதம், கூட்டு சாதம் ஏதோ சாப்பிட்டுக்கலாம். பொடி ரெடியாக எடுத்து. இப்போது இந்த பத்திய சமையலில் வந்து கறி வகைகளில் வந்து கேரட் பீட்ரூட் கறியெல்லாம் சாப்பிட்லாம். அதாவது அது வந்து நம்ம வந்து தேங்காய் போடாமல் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். வேணுங்கிறவா 2 பயத்தம்பருப்பு கூட அதில் ஊற வச்சு அதில் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இந்த கேரட் கறி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. அதுக்கு தேவையான சாமான்கள்: கேரட் ஒரு 1/4 கிலோ வச்சுருக்கேன் நெருக்கி, தோலை சீச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொடியாக நெருக்கி வச்சுருக்கேன். ஒரு 10 வெங்காயத்தை பொடியாக நெருக்கி, சின்ன வெங்காயம் தான், அதான் நல்லது உடம்புக்கு, கொள்ளை பெத்தாளுக்கு அது. அப்புறம் காரத்துக்கு வந்து இந்த மிளகு ஜீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை போட போகிறேன். மஞ்சப்பொடி, அப்புறம் டேபிள் சால்ட்டு, கொஞ்சோண்டு பெருங்காயம், ரொம்ப வேணாம் வெங்காயம் போடுறோம். அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் தான், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போது அடுப்பை பற்ற வச்சு வால்னி காயணும். காஞ்ச உடனே மட்டா சொட்டு எண்ணெயை விட்டுக்கலாம், நல்லெண்ணெய். இது வந்துட்டு ஒரு 4 கடுகு, பூண்டு பிடிக்கிறவா ஒரு 2 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க, இந்த கறியில் போட்டுக்கலாம். வெங்காயம் போடுற கறியில் 2 பூண்டு பல் போட்டுக்கலாம். எல்லாம் தாய்ப்பால் நிறைய கிடைக்கும் குழந்தைக்கு, அதுக்காக தான் அந்த பூண்டு பல்லு சேர்க்கறது, வாயு கொல்லாமல் இருக்கும் உடம்புல. உளுத்தம்பருப்பு, இந்த வெங்காயம் இப்போதான் போடுறதுன்னா 2 பல்லு பூண்டை போட்டுக்கணும். நான் இன்னைக்கு போடலை. கருவேப்பிலை இது ஒரு பாதி வதங்கினா போதும். ஏன்னா இந்த கேரட் போடும்போது அதோட சேர்ந்து மீதியும் வதங்கிக்கும். ரொம்ப வதக்கிட்டோம்னா அப்புறம் ஒரு மாதிரி இதுவாயிடும், தீஞ்சு போயிடும் அந்த வெங்காயம்லாம். இதுக்கு தக்கன உப்பு துளியூண்டு 2 சிட்டிக்கை போட்டிருக்கேன், அவ்வளோதான் இதுக்கு. இப்போ இந்த கேரட்டை போட்டுருவோம், மஞ்சப்பொடி, அப்புறம் இந்த கேரட் கறிக்கான உப்பு. இது வேகிறதுக்கு என்ன பண்ணோன்னா சொட்டு ஜலத்தை அப்படியே நல்லா 1/4 டம்ளர் ஜலத்தை விட்டு நல்லா கலந்து மூடி வச்சுட்டோம்னா நல்லா வெந்துடும். அடுப்பை சின்னதாக வச்சு மூடிடலாம். மூடி வச்சிரும். இந்த கறி வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த காய் நல்லா வெந்துடுத்து. இப்போ இதுக்கு தக்கன காரம், இந்த மிளகு ஜீரக பொடி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் வந்து நெய், இதை நல்லா பிசைஞ்சு கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்கோமோ இல்லையா, இல்லையா அதை நம்ம முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சேர்ப்போம் இல்லையா, அப்போ அது சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்து சாப்பிட்டு இருக்கலாம். சரி ஆயிடுத்து, எடுத்து வச்சோம். இப்போ இந்த பத்திய ரசத்துல வந்து ஒரு 3 வகையில பண்ணலான் இருக்கேன். எப்படின்னா, வெறுமனே மிளகு ஜீரக ரசம் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் சேர்க்க மாட்டா அப்போ அந்த சமயத்துல, அந்த 11 புண்ணியாஜனத்துக்குள்ள. அதுக்கப்புறம் மெது மெதுவாக சேர்த்துக்கலாம் புண்ணியாஜனத்துக்கு அப்புறம். மிளகு ஜீரகம் ஒன்று, அதுலேயே பூண்டை தட்டி போட்டு பூண்டு ரசம்னு ஒன்று, அப்புறம் ஒரு கற்பூரவள்ளி ரசம்னு ஒன்று பண்ணி அதுவும் கொடுக்கலாம். உடம்புக்கு நல்லதுதான். கோல்டு கோல்டு பிடிச்சா கூட அது கொஞ்சம் நல்லா சாப்பிட்டாக்க நல்லா இருக்கும். இப்போ அந்த கற்பூரவள்ளி ரசத்துக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இதுக்கு நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற திட்டம். அந்த டெலிவரி ஆனவா 2 வேளை நல்லா விட்டுண்டு சாப்பிட்டுக்கலாம் அந்த ரசத்தை. இதை பாருங்க, இவ்வளோ மிளகு போதும். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் நல்லா ஒரு 3/4 ஸ்பூனுக்கு எடுத்துட்டு இருக்கேன். உப்பு தேவையான அளவு, மஞ்சப்பொடி, தாளிச்சு கொட்டுறது வந்து நெய், கடுகு. இப்போ இதுல வறுக்கிற சாமான் என்னன்னாக்க, ஒரே ஒரு மிளகா வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. நான் இன்னைக்கு சும்மா ஆத்துக்கு பண்றதால சேர்க்கிறேன். சேர்க்கலாம், குட்டியா இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. அது பெருங்காயம் கொஞ்சம், ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை அப்படியே ரசத்துக்கு போடுவோம். மட்டா போட்டுக்கலாம், ஏன்னா இந்த கற்பூரவல்லியோட ஃப்ளேவர் தான் நல்லா தெரியணும். அதனால இதுல ஒரு 2 இலை எடுத்து வச்சிருக்கேன் கற்பூரவல்லி. அவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான். இப்போ வறுக்கிற சாமான் காட்டுற மாதிரி ஃபர்ஸ்ட் நெய்யை ஒரு ஸ்பூன் விட்டுருவோம். மட்டா தான் விட்டுருக்கேன். இல்லை இந்த பெருங்காயம் ஃபர்ஸ்ட், ஏன்னா பொரியணும் இல்லையோ அது. இந்த மிளகா வத்தல், துவரம் பருப்பு, மிளகு. இப்போ இந்த கற்பூரவள்ளி தலையை நாளா பிச்சேன், இந்த கிள்ளி போட்டுடணும். இதுவும் வதங்கணும் கொஞ்சம் போதும். இது பாருங்க, இது நிறம் மாறி எடுத்து அப்படி கொஞ்சம் அதை எடுத்துடலாம். அப்புறம் இதுல கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுப்போம். ஏன்னா அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுண்டாச்சு. இதை வந்து அரைச்சுன்னு வந்துடலாம். இதுக்கு நடுவில் இப்போ இந்த புளி ஜலத்தை வந்து கரைச்சி வச்சுட்டு இருக்கேன் நான். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுட்டு இருக்கேன். இதை அடுப்பில் வச்சுடலாம். சொட்டு மஞ்சப்பொடி, உப்பு, கருவேப்பிலை போதும். இந்த புள்ள பெத்தாளுக்கு முதல்ல சேர்க்க மாட்டாள் தக்காளி, அதனால போடல. அப்புறம் அப்புறம் மெதுவாக சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த புளி வாசனை போட்டோம், 4 கொதி வரட்டும். அதுக்குள்ளே இதை அரைச்சுட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்க, இந்த ரசம் கொஞ்ச நேரம் அந்த புளி வாசனை போய் எடுத்து கொதிச்சு எடுத்தோம் இல்லையா, இப்போ அரைச்ச விழுது. அது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும், ஏன்னா கம்மியாக தானே அரைக்கிறோம், பரவாயில்ல அப்படி இருக்கலாம். அவ்வளோதான். இந்த புளி திட்டத்துக்கு இவ்வளோ நல்லா தாராளமாக 2 வேளை அவ விட்டுண்டு சாப்பிடலாம். அதை பொங்கும் இல்லையா இப்போ ரசம், அதுக்கு ரெடியாக இப்போ என்ன பண்ணலாம், கடுகை தாளிச்சு விட்டு அதில் விட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சு கொடுத்து அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். ரசம் இதை கொதிக்க ஆரம்பிச்சு கொடுத்து பாருங்க, அணைச்சிடணும். பொங்க ஆரம்பிச்சு கொடுத்து அவ்வளோதான், ரசம் ஆயிடுத்து. கலக்கிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கம கமன்னு வாசனை, கற்பூரவல்லி பசியை தூண்டும். வீடியோவோட இந்த பத்திய சமையலுக்கான வீடியோலாம் முடிஞ்சுடுறது, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த பிரசவ குறிப்புகள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நான் ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னா, எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் கம்பல்சரி வெத்தலை போட்டுக்கணும். இப்பயும் போடுங்க. இப்போ யாரும் நிறைய பேர் போட்டுக்கிறதே இல்லை. அதனால தான் நமக்கு கால்சியம் குறைபாடு வருதுங்கிற. இப்போ டாக்டர்ஸே சொல்கிறா எல்லாரும் போட்டுக்கோங்க வெத்தலைன்னு. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சாப்பிட்டதுக்கப்புறம் டெலிவரி ஆனவா ஒரு 4 வெத்தலை அதை வந்து காம்பையும் அடியும் கிள்ளிட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் தடவி பாக்க வச்சு அம்மா தருவா. அதை நல்லா சிவ் பண்ணி அந்த ஜூஸ் எல்லாம் குடிங்கோ. அந்த இது ஒன்றா வேண்டாம், கடைசியில் துப்பிடுங்க போய். இப்படி சாப்பிட்டாக்க நல்லா கால்சியம் கிடைக்கிறது நிஜமாவே. அதுக்காக அந்த காலத்துல அப்படி வச்சிருக்கா. எல்லாரும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெத்தலை போடுறதால ஃப்யூச்சரில் நமக்கு இந்த மூட்டு வலிகள்லாம் வராமல் இருக்கும். எல்லாரும் என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.